என் அப்பா என்னை விட்டுட்டு போயிட்டாரு, சிங்கிள் மதரா என்னோட அம்மா தான் என்னை கஷ்டப்பட்டு வளர்த்துனாங்க, என்னால அதெல்லாம் தாங்கிக்கவே முடியலன்னு swetha ஒரு சில விஷயங்களை கண்ணீர் விட்டு அழுது சொல்லியிருந்தாங்க. பிரேக்கப்க்கு அப்புறம் tamanna திடீர்னு அவங்களுடைய இன்ஸ்டாவில என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? எனக்கும் சிம்பு அவருக்கும் நடந்த பிரச்சனை உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி ஆதிக் அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, வெளிப்படையா பேசியிருக்காரு. இசைஞானி இளையராஜா அவருக்கு அரசோட சார்பில் இப்படி ஒரு விழா நடக்க போகுதா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ரீசெண்டா சீரியல் பிரபலங்கள் எல்லாருக்குமே ரசிகர்கள் அதிகமா சமூக வலைதளங்கள்ல அவங்களை கொண்டாடுறதாகட்டும், அவங்களை பத்தின ஏதாச்சும் விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதாகட்டும், இது எல்லாத்துக்குமே அவங்களோட ஆர்வத்தை ரொம்ப அதிகமா காண்பிச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில chinna marumagal சீரியல்ல வந்து swetha ரொம்ப நல்லா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் இப்போ வரைக்குமே ரொம்ப நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் swetha அவங்க ஆரம்பத்துல வந்த சமயத்துல எல்லாம் எல்லாருமே வந்துட்டு அவங்கள ரொம்பவே வரவேற்பு கொடுத்து கொண்டாடவும் செஞ்சாங்க. அந்த வகையில ரீசெண்டா அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல என்னெல்லாம் விஷயங்கள் பேசியிருக்காங்கன்னா, அவங்களுடைய அப்பாவை பத்தியும் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தியும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதுல முக்கியமா அவங்க என்ன பேசியிருந்தாங்கன்னா, அதாவது என்னோட அப்பா வந்து சின்ன வயசுல இருக்கும் போதே என்னை விட்டுட்டு போயிட்டாரு, அதாவது எங்க குடும்பத்தையே விட்டுட்டு போயிட்டாரு, எங்களுக்கு வந்து யாருமே கிடையாது. அந்த சமயத்துல எல்லாரும் ஸ்கூலுக்கு அப்பாவோட எல்லாம் வருவாங்க, அம்மாவெல்லாம் கூட்டிட்டு வருவாங்க. ஆனா நான் மட்டும் ரொம்பவே தனியா இருந்தேன். என்னால அந்த வலியை தாங்கிக்கவே முடியல. நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது சிங்கிள் மதரா அம்மா என்ன அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துன சமயத்துல என்னோட அப்பா வந்து என் கூட இல்லாம போனது எனக்கு ரொம்ப வலியா இருந்துச்சு. இப்ப அவர் வராரு போறாரு, ஆனா இப்ப வந்து என்னங்க பிரயோஜனம்? அந்த வலியெல்லாம் யாராகிட்டயும் சொல்லவும் முடியாது. ஆனா இப்ப வந்து அவர் என்ன பிரயோஜனம், நான் இப்ப அவர்கிட்ட பேசவே மாட்டேன், அந்த அளவுக்கு தான் எனக்கு அவ்வளோ கோவங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப எமோஷனல் ஆகி அழுதுகிட்டே ஒரு சில விஷயங்கள் அவங்க சொன்னது. இதை பார்த்து ரசிகர்கள் எல்லாம் கூட ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாமே இனி சரியா தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் கூட பதிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஆறுதலும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க சீரியல்ல இப்ப வேற லெவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு வரவேற்பும் கிடைச்சிருக்குங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் சொல்லுங்க. அதே போல நடிகை tamanna, இவங்களை எல்லாத்துக்குமே தெரியும். ரீசெண்டா விஜய் வர்மா அவர் கூட பிரேக்கப் பண்ணிட்டாங்க அப்படிங்கறதான் news பயங்கரமா போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் tamanna அவங்களுடைய பிரேக்கப் news தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த வருஷத்துல கண்டிப்பா அவங்களுக்கு கல்யாணம் நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து எப்ப மேரேஜ் டேட் அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா எதிர்பாராத விதமா பிரேக்கப் அப்படிங்கிற ஒரு news வந்து சமூக வலைதளத்துல பரவ ஆரம்பிச்சிருச்சு. ரீசெண்டா ஒரு போட்டோ ஷூட் பண்ணிருக்காங்க. அதை பார்த்த நிறைய பேர் வந்து நிறைய லைக் எல்லாம் கொடுத்து அவ்வளோ அழகா இருக்கீங்க, உங்களுக்கு வயசே ஆகாதா அப்படின்னு எல்லாம் கூட கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து இவங்களுடைய படங்கள்லயும் கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. ஆனா நல்ல கதை அமைஞ்சு எந்த ஒரு படமும் இவங்களுக்கு செட் ஆகலன்னு தான் சொல்லணும். அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ஆதிக் ரவிச்சந்திரன் அவர் ரீசெண்டா ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது விஷாலுக்கும் இவருக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி news எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அப்ப அவர் பேசும்போது மார்க் ஆண்டனி படத்துல ஒரு பாடலை டி ராஜேந்தர் அவர் பாடியிருக்காரு. அவர்கிட்ட முதல்ல நாங்க நேர்ல போய் நீங்க ஒரு பாட்டு பாடணும் அப்படின்னு கேட்டோம். அவரு உடனே ஓகேன்னு சொல்லிட்டாரு. இத்தனைக்கும் எனக்கும் நடிகர் விஷால் அவருக்கும் அவரோட மகன் சிம்பு அவர் கூட கருத்து வேறுபாடு இருக்குன்னு தெரிஞ்சும் அதை பத்தி எல்லாம் எதையும் யோசிக்காம அவர் பாடி கொடுத்தாரு அப்படின்னு ஆதிக் ரவிச்சந்திரன் அவரு வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இசைஞானி அவருக்கு அரசு சார்புல இப்போ ஒரு விழா நடத்த போறாங்களா? அவரோட பயணத்துக்கு வாழ்த்திய மு.க. ஸ்டாலின் அவர்கள் அரசு சார்புல அவருக்கு ஒரு விழா நடத்த இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதனால எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.